வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இந்த வாரம் Raw highlights தான் தமிழில் பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க நண்பர்களே. ஸோ வாங்க இன்றைக்கி ராவில் என்ன நடந்ததுன்றதை முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி ரா ஓப்பனிங் ஷோ வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச் தான் வராரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாவை பற்றி பேசுகிறாரு. John Cena is a greatest for all time. So last man tour போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த டூரில் பார்த்தீங்கன்னா ஒரு திறமை வாய்ந்த ஒரு ஆளுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஜான்சினாவுக்கு வந்து மோதுவதற்காக இந்த ஒரு டூர் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. பட் அங்கே ஜான்சினாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ரிட்டர்ன் வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பாஸ்டன் நகரம் பார்த்தீங்கன்னா என்னால் மறக்க முடியாத நகரம். ஸோ இங்கே தான் என்னுடைய கேரியரே ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் நம்ம டாமினிக் ஸ்டீரியோவும் வர்றான். ஸோ இந்த வீடியோ பற்றி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் நண்பர்களே. அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ போய் போய் மறக்காமல் பாருங்கள் நண்பர்களே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து டாமினிக் ஸ்டீரியோ அண்ட் ஜான்சினா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் கண்டினல் சாம்பியனுக்காக ஒரு மேட்ச் வந்து அரேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா வந்து டாமினிக் ஸ்டீரியோ வீழ்த்தி புதியதாக பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ட இன்டர் கண்டினல் சாம்பியன் ஆகிட்டார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கேரியரில் முதல் டைமாக இதை எடுத்திருக்காரு. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா அவர் கிராண்ட் சலாம் சாம்பியன் அப்படின்ற மாதிரி அழைக்கப்படுறாரு. ஸோ எல்லா டைட்டிலுமே எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு புதிய வரலாறு படைச்சிட்டாரு. ஸோ ஜான்சினாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட் மேன் டூர் போய்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைஞ்சிருக்குது. ஸோ யார் ஜான்சினா கூட மோதுவாங்கன்றது தெரியல. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராவில் உமன் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஒரு மேட்ச் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா tag team woman tag team championship ஒரு மேட்ச் இருக்குது. லாஸ்ட் டைம் now டூர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மேட்ச் இருக்குது. ஸோ தரமாக இருக்கும் இன்றைக்கி ராவை எதிர்பார்க்கலாம். அப்புறமா நம்ம பேக் ஸ்டேஜில் எல்ஏ நைட் வராரு. ஸோ லாஸ்ட் டைம் டூர்னமெண்ட் போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட நான் தான் மோத போகிறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஊசோவுக்கு தான் கவனம் கொடுக்குறாங்க, என்னைய வந்து எல்லாருமே மறந்துட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை அங்கே சொல்லிடுறாரு. அப்புறமா நம்ம ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களையும் போய் பார்க்குறாரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றியை பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்கிட்டையும் கொண்டாடுறாரு. அங்கே ரேமன் சூர்யா கூட பார்த்துருப்பாரு. ஸோ அவர் வந்து நீ சூப்பராக பண்ணிட்ட இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம கோடி ரோட்ஸ் கூட அங்கே பார்ப்பாரு. ஸோ ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்க. ஆடியன்ஸ் எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கிற அந்த அட்டையை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரோமோ போயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் ஆஃப் நைட் அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஆடியன்ஸ் என்ன எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்காங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஃப்ரி வந்து படித்து காமிப்பாங்க. புதுசாக ஏதோ டபிள்யூ டபிள்யூ வந்து பண்ணுறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் நம்ம டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ அண்டு டாமியன் பிரிஸ்ட் இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் போய்கிட்டு இருந்தது. ஸோ இங்கே டாமியன் பிரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலிஸ்டார் பிளாக் கன்னத்துலேயே அட்டாக் பண்ணியிருப்பார். அந்த கண்ணு இன்ஜுரினால பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே அவதிப்பட்டிருப்பார். ஸோ இதை வந்து சாதகமாக நம்ம டேமியன் பிரிஸ்ட் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரிஸ்ட் வந்து வீழ்த்திட்டார். ஸோ ஃபஸ்ட் ஆளாக பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வந்து செலக்ட் ஆகிட்டார். ஸோ அங்கே வெறித்தனமாக சொல்லுவார், ஜான்சனா அவங்க கூட மோத போகிறது நான் தான் அப்படின்றத அங்கே சொல்லுவார். அப்புறமா பேக் ஸ்டேஜில் ஏஜே ஸ்டைல் அந்த ட்ராகன்லி அவங்க வந்திருப்பாங்க. ஸோ அடுத்த ஆப்போனண்ட் எங்களுக்கு யார் அப்படின்ட்டு அங்கே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தா மேக்சின் கூட நம்ம ஜென்ரல் மேனேஜரை சந்திச்சிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பெக்கி லென்ச்சோட உனக்கு மேட்ச் இருக்குது, ஸோ நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அவர் சொல்லி போகிறதுக்குள்ளே அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லென்ச் வந்து மேக்சினை வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க.
அப்புறமா பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் அண்ட் லோகன் பால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செக்மெண்ட் போனது. ஸோ நம்ம சிஎம் பங்க் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டைட்டிலோட மாசாக என்ட்ரி கொடுக்குறாரு. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் டபிள்யூ டபிள்யூவை நான் தான் அடுத்த ஆள போகிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சவால்களையும் எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். ஸோ நான் யாருனாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்ட்டு அங்கே லோகன் பாலை வந்து குத்தி காமிச்சு பேசுகிறாரு. பட் அங்கே லோகன் பாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து உனக்கு வந்து பஞ்சு கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உன் வாழ்நாளில் மறக்க மாட்டேன், இந்த பஞ்சு மாதிரி நீ யார்கிட்டையும் வாங்கியிருக்க மாட்டேன். ஸோ இந்த இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நான் உன் கூட சரிசமமாக நின்று பேசுகிறதுக்கு ஒரு தயாரான ஆளாயிட்டேன். நான் யூடியூபர் மட்டும் இல்லை, நான் வந்து இப்போ ரெஸ்லர் கூட, ஏன்னா உன்னை நான் அட்டாக் பண்ணியிருக்கிறேன். ஸோ அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க விஷன் டீமும் பின்னாடியே வந்துடுறாங்க. ஸோ அங்கே சிஎம் பங்க் வந்து பதில் சொல்கிறாரு, லோகன் பால் நீ வந்து பார்த்தீங்கன்னா என் கூட எதிர்த்து நிற்கிறதுக்கு நீ ஒரு தகுதியான ஆளே கிடையாது, நீ ரெஸ்லரே கிடையாது, நீ இப்பயும் ஒரு யூடியூபர், ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் அப்படின்ட்டு அங்கே லோகன் பாலை வந்து ரொம்ப வந்து குத்தி பேசுகிறாரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஷன் டீம் வந்து வந்துடுறாங்க. நம்ம சிஎம் பங்க் வந்து அட்டாக் பண்ண பார்க்குறாங்க. பட் அங்கே ஜெய் ஊசோ வந்துடுறாரு. அதற்கு இன்னும் பார்த்தீங்கன்னா பக்கவலமாக நம்ம கோடி ரோட்ஸும் வந்துடுறாரு. ஸோ அவங்களுக்கான ஒரு வார் கேம் மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா வார் கேமுக்கு ஒரு டீம் வந்து ரெடியானது மாதிரி தான் இருக்குது. ஸோ செமையாக அட்டாக் பண்ணி பார்த்தீங்கன்னா விஷன் டீமை வந்து வெளியில் துரத்திட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெசல்மனியா வைப்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. நம்ம ஸ்டெஃபினி வாக்வீர் வந்துடுறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராக்வீலோட ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குது. ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரோக்ஸனா கிட்ட தோற்றுருந்தாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராக்வீலோட பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வாக்வீர் மோதுறாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பில்லாவும் வந்திருக்கிறாங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக. ஸோ இவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக ஸ்டார்ட் ஆயிருது. ஸோ ஸ்டெஃபினி வான்குயர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபினிஷிங் கிக்கை போட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வெற்றியை எடுத்துட்டாங்க. பட் இங்கே ஒரு ட்விஸ்ட்டு நடந்திருந்தது. நம்ம நிக்கி பில்லா இருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வாக்வீரை வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் மேலே ஆசை வந்துருச்சு போல். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வான்குயரோட அடுத்து மோதுருக்கு வந்து தயாராக இருப்பாங்கன்றதான் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய் ஊசோ, கோடி ரோட்ஸ், சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா ஆடம் பிரீஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வார் கேமில் பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு ஆள் வேணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வில்லியம் ரீகல் கூட வந்திருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் now டோர்னமெண்ட்டில் செகண்ட் மேட்சாக சேமஸ் அண்ட் சின்ஸ்கே நாகமுரா இவங்களுடைய மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. ஸோ சேமஸ் வந்து சும்மாவே சொல்லக்கூடாது, செமையாக வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ சின்ஸ்கே நாகமுரா வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சு எடுத்துட்டாரு. ஸோ அவருடைய ஃபினிஷிங் கிக்கு காலை வச்சு உதைப்பார் பார்த்தீங்களா, அந்த கிக்கை போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ஸ்கே நாகமுரா வந்து வீழ்த்திட்டாரு. ஸோ செகண்ட் ஆளாக பார்த்தீங்கன்னா நம்ம சேமஸ் வந்து வின் பண்ணிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நவுல நம்ம குண்டோர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரிட்டர்ன் வர்றாரு, அவருடைய மேட்ச் இருக்குது. அப்புறம் வந்து சோலாசிக்கா கூட யார் மோதுவாங்கன்றது தெரியல.
நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம், பொறுத்திருந்து என்ன மேட்செல்லாம் நடக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத. ஸோ இன்றைக்கி மெயின் ஈவெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம உமன் டேக் டீம் மேட்ச் தான் நடக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கபுக்கி வாரியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பாங்க நம்ம சார்லட் பிளேயரை. ஸோ அலெக்சா பிளேஸுமே ஓரளவுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. பட் அங்கே இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாயா ஜாக் வந்திருப்பாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இடையில களைச்சி விட்ருப்பாங்க. ஸோ அங்கே லாஸ்ட் லெஜண்ட் அவங்களும் வந்திருப்பாங்க. வந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்ம கபுக்கி வாரியர்ஸ் வந்து அவங்களுடைய ஃபினிஷிங் கிக்கை போட்டு ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கபுக்கி வாரியர்ஸ் திரும்பவும் வந்து பேக் ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அங்கே சார்லட் பிளேயர் அலெக்சா பிளேஸ் வந்து தாக்குவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்கே வந்திருப்பாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண. பட் அவங்களே நம்ம அட்டாக் பண்ணிடுவாங்க. அப்புறமா வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளி. இவங்க வந்து தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே காப்பாற்றிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு வார் கேமுக்கான அடுத்த டீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வாரம் ரா எப்படி இருந்ததுன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.